திருமிகு கோகுலேந்திரா, பாஜக அதிமுகவோடு கூட்டணியில இருக்கிறதுனால தான் புதிய கட்சிகள் கூட்டணிக்கு வருவதற்கு தயக்கம் காட்டுறாங்க அப்படின்னு பேசினார்.
இல்லை இல்லை அது அவங்களால பிஜேபியோட கூட்டணினால தான் அவங்க வரல இவங்க வரலங்கிற கருத்துக்களுக்கு அப்பாற்பட்டு எங்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படுவதற்கான நிலைப்பாடுகளை நாங்கள் எடுப்போம்.
இல்ல உங்க வாத
ஆட்டோம் திமுக அழிக்கப்பட வேண்டும், அதற்கான ஒரு மெகா கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டது, இன்னும் அமைக்க போகின்றோம் கூடுதலாக. அன்றைக்கு நாங்கள் பிஜேபியோடு கூட்டணியிலே இல்லாத நேரத்திலும் எங்களுடைய பொதுச் செயலாளர் வாருங்கள் என்று அழைக்கும் பொழுது அன்றைக்கும் இதே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருந்தது, பல்வேறு பிரச்சனைகள் இருந்தது. ஏன் சீட்டு விவகாரம் கூட எங்களுக்கு இத்தனை சீட்டு கொடுத்தாதான் கோச்சிட்டு போயிருந்தார் அண்ணன். எங்களை என்னுடைய ஆருயிர் அண்ணன் திருமாவளவன் இருந்தாங்க. அப்புறம் கூப்பிட்டு அழை நிகழ்ச்சியில் எங்களை மதிப்பதே கிடையாது திமுக அமைச்சர்கள், எங்களுக்கு அழைப்பு கூட அரசு அதிகாரிகள் கொடுப்பதில். அப்புறம் அவரை சமாதானப்படுத்துறாங்க. ஆனாலும் எங்கள் கூட்டணி வேணும், கூட்டணி வேணும், கூட்டணி வேணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்?
இல்ல நல்ல நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. நான் அதை ஷானவாஸ்ட போறேன். நான் நல்ல கேள்வி நீங்க கேட்கறது.
அதனால இன்றைக்கு உள்ள நிலைப்பாடு, நாங்கள் பிஜேபியோடு இல்லாத நேரத்திலும் அழைப்பு விடுத்த நேரத்திலும் வராமல் சந்தர்ப்பம் வர வேண்டும் என்று நினைத்தாலும் ஏதோ ஒரு சூழலிலே நீங்கள் அப்படியே உட்கார்ந்த இடத்திலேயே அப்படியே உட்கார்ந்துட்டீங்க.
ஆனா என்ன ஒண்ணே ஒண்ணு மட்டும் நான் சொல்லிடுறேன். சரி, இல்ல நல்ல நல்ல அகற்றணுமா திமுகவே அழிக்கணுமா?
நான் திமுக ஆட்சியை அகற்றப்பட வேண்டும்.
ஆட்சியை அகற்றணும். சரி,
அதாவது கொள்கையில் உறுதி இருந்தால் யாரும் வந்தாலும் வராட்டாலும் பாஜக எதிர்ப்பை நான் நிலைநாட்டுவேன்னு சொல்லி நிற்கணும். ஆனால் வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம், வரல, அதனால நான் பிஜேபியோட போயிடுறேன் அப்படின்னா அப்போது அது ஒரு கொள்கை நிலைப்பாடாக இல்லை, சந்தர்ப்பவாத நிலைப்பாடாக இருக்குது. அப்போ அவரை நம்பி எப்படி போக முடியும்? யார் போவாங்க? திமுக அரசு பாஜக எவ்வளவோ நெருக்கடி கொடுத்த பிறகும் கூட கல்விக் கொள்கையில் வந்து எங்கள் மாநில கொள்கையை நாங்கள் பின்பற்றுவோம், அதற்காக நீ நிதி தரமாட்டேன் என்று சொன்னால் நாங்கள் எங்கள் நிதியை போட்டு நடத்துவோமே தவிர உன்னிடம் சரண்டராக மாட்டேன்னு சொல்றார் முதலமைச்சர். அவர் கூட நிப்பமா? சரண்டராகிற எடப்பாடி பக்கம் நிப்பமா? யார் பக்கம் நிப்போம்?
பதினோரு பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தது
அப்போ எல்லாவற்றிலும்
பேசுற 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 பேச
நியாயமா?
எல்லாவற்றிலும் ஒவ்வொன்றிலையும் எடப்பாடியுடைய நடவடிக்கை, அதிமுக நடவடிக்கை அது பாஜகவுக்கு சாதகமா இருக்கு.
இல்ல ஓராண்டு காத்து தானே இருக்காரு.
அந்த
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து இருபத்தைந்து வரைக்கும் பாஜகவுடனான கூட்டணி எல்லாம் எதுவுமே வெளிப்படையா அறிவிக்காம அவங்க உங்களுக்காக காத்து தானே இருந்தாங்க.
அந்த ஓராண்டு காலத்துல பாஜக கொண்டு வந்த எத்தனை சட்டங்களை திட்டங்களை எதிர்த்து அதிமுக போராடினதுன்னு சொல்லுங்க. நாங்க போராடி இருப்போம், நாங்க போராடி இருப்போம்.
எத்தனை அறிக்கைகள் விடப்பட்டோம், எத்தனை எது எத்தனை நிலைப்பாடுகள் எடுக்கப்பட்டோம்.
பாஜக எதிர்ப்பதான் விட்டுருங்க, ஆளுநர் சட்டமன்றத்துல தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்தினுடைய மாண்பை குலைக்கும் வகையில் நடந்துகிட்டார். அங்க அவரை எதிர்த்து பேசுவதற்கு அதிமுக துணிவு இல்லாம வெளிநடப்பு செஞ்சுட்டு போயிட்டாங்க. அப்போ ஆளுநர் ரவியை கூட எதிர்ப்பதற்கு அதிமுக துணியில், இத்தனைக்கு பாஜக கூட்டணியில இல்லை இவங்க, இல்லாத போதும் கூட ரவியை காப்பாற்றுறாங்க. ஏன்னா ரவிட்ட கோச்சுக்கிட்டா பிஜேபி கோச்ச மாதிரி ஆயிடும்னு அப்போதும் கூட ரொம்ப தந்திரமா கையாண்டாங்க. அப்புறம் சொன்னாங்க, நாங்க வந்து நாகப்பட்டினத்துல பேர் போடலைன்னு சொல்லி கோச்சுக்கிட்டேன் அப்படின்னு. ஆமா, உரிமைக்கான இடத்துல கூட்டணியில் இருந்தாலும் ஓங்க குரல் எழுப்புவோம். நீங்க அமித்ஷா வரவேற்கிறதுக்கு அதிமுக தொண்டர்களை கொண்டு ஏர்போர்ட்ல நிறுத்துனீங்க அதிமுக கொடியோட.
தவறு என்ன? தவறு என்ன?
அப் ஆ அதுதான் இந்த வேலையை நாங்க செய்ய மாட்டோம், இந்த வேலையை நாங்க செய்ய மாட்டோம்.
தவறு என்ன? கூட்டணி கூட்டணி தவறு என்ன?
நாங்க எங்களுக்கு மதிப்பு இருந்தால்
தவறு என்ன? அதில் ஒன்றும் தவறு இல்லையே.
இல்ல, என்ன தவறு?
எங்களுடைய கண்ணியம்.
அதில் என்ன தவறு இருக்கு?
கூட்டணி கட்சி தலைவரை வரவேற்கிறதுக்கு அதிமுக தொண்டர்கள் போறது என்ன?
ஏங்க, ஒரு அரசு நிகழ்ச்சிக்கு அரசு அதிகாரிகள் போய் வரவேற்பாங்க. ஒரு கூட்டணி கட்சி தலைவர் ஏற்ப ஜெயலலிதா அம்மா என்னைக்காவது வாஜ்பாயை வரவேற்க, அத்வானியை வரவேற்க அதிமுக தொண்டர்களை ஏர்போர்ட்டுக்கு அனுப்புனாங்களா சொல்லுங்க?
இல்ல, அவர் இந்தியா முழுக்க பெரிய தலைவர்.
அதிமுக வரலாற்றுல அது உண்டா?
வந்திருக்காங்க, வந்திருக்காங்க.
அவங்க வீட்டுக்கு வந்து அத்வானி பார்த்துட்டு போனார்.
வந்திருக்காங்க வந்திருக்காங்க. அமைச்சர்கள் வந்தாலும் ஏன் அதுல என்ன தவறு இருக்கு?
ஷானவாஸ் என்ன சொல்றாருன்னா, இல்ல ஷானவாஸ் என்ன சொல்றாருன்னா, திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இனிமேல் எங்க போனாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போக மாட்டாங்கன்றீங்க.
அவர் பேச
இல்லைங்க, தேர்தல் பரப்புரையில ஒன்றா நிப்போம். ஆனா தனியா உங்க கட்சி நிகழ்ச்சிக்கு அவர் வரும்போது, உங்க கட்சி நிகழ்ச்சிக்கு உங்க தலைவர் வரும்போது இன்னொரு கட்சி போய் வரவேற்கிறது விந்தைங்க, வியப்புங்க.
என்னங்க அது? என்ன சார் அது? எதுக்கு போனா என்ன சார்? இல்ல எதுக்கு போனா என்ன? எனக்கு புரியல, எதுக்கு போனா என்ன?
அப்படியெல்லாம் அரசியல் களத்துல நம்ம பார்த்தது இல்ல.
இல்ல, சரி, ஓகே நாராயண்.
அதிமுக விஷயத்துலதான் பார்த்தோம், அதை தான் சொல்றேன்.